கந்தையானாலும் கசக்கி கட்டு, கூழானாலும் குளித்து குடி என்பது நமது மூத்தோர் மொழி. சுத்தம் சோறு போடும், சுகாதாரமின்மை இன்மை புகுத்திவிடும் என்பதால்தான் மகாத்மா காந்தி தேச விடுதலைக்கு அடுத்தபடியாக தூய்மையான இந்தியாவை அதிகம் நேசித்தார். குப்பையை கண்டால் ஒதுங்கி செல்வதும் துர்நாற்றத்தை சுவாசித்தால் விலகிச் செல்வதும் மனித இயல்பு. ஆனால் இந்த இயல்பையும் மீறி மற்றவர் நலனுக்காக தங்களின் அர்ப்பணிப்பு மிக்க பணியை ஒவ்வொரு தூய்மை பணியாளரும் செய்து வருகின்றனர். ஊர் சுத்தமாக இருக்க நாள்தோறும் கடுமையாக உழைக்கும் தூய்மை காவலர்களாக விளங்கும் இவர்களின் உன்னத பணியை மெச்சிடும் வகையில் மத்திய அரசு தூய்மையே சேவை எனும் இருவார விழாவினை கொண்டாடி வருகிறது. இதன் ஒரு பகுதியாக மத்திய தகவல் ஒலிபரப்பு அமைச்சகத்தின் கீழ் இயங்கும் தருமபுரி மக்கள் தொடர்பகம் சார்பில் சேலம் மாவட்டம் ஆட்டையாம்பட்டி பேரூராட்சியில் பணியாற்றும் தூய்மை பணியாளர்கள் கௌரவிக்கப்பட்டனர். அவர்களுக்கு குப்பைகளை பாதுகாப்பாக அகற்றிடும் வகையில் பாதுகாப்பு உபகரணங்களும் வழங்கப்பட்டன. உடல் நலனை சீராக பராமரிக்கும் வகையில் மருத்துவ முகாமும் நடத்தப்பட்டது. ஊருக்காக உழைத்த போதிலும் நாள்தோறும் தூய்மை பணியாளர்கள் சந்திக்கும் சவால்கள் ஏராளமாக உள்ளன. அனைத்து வகையான குப்பைகளையும் ஒட்டுமொத்தமாக வழங்குவது அதில் மிகப்பெரிய சவாலாக இருப்பதாக தூய்மை பணியாளர்கள் கருத்து தெரிவிக்கின்றனர்.
குப்பையை வந்து நல்லா தனித்தனியாக பிரித்து கொடுத்தாங்களாவே எங்களுக்கு அதே போதுங்க சார். கொஞ்சம் கசகசன்னு இல்லாமல் ஈரமாக இருக்குது. குப்பையெல்லாம் ஈரமாக வச்சுருக்குறாங்க. என்ன மழை வந்தாலும் சரி, மழை வரலைனாலும் சரி, இந்த சாப்பாடு கழிவு எல்லாமே வந்து குப்பையிலே தான் போட்டு சத சதனே தான் வச்சுருக்குறாங்க. அதை வந்து கொஞ்சம் சத சதன்னு இல்லாத ஈரமாக இல்லாத கொடுத்தாங்களே எங்களுக்கு அதே போதுங்க சார். குப்பையை கை வச்சு பிரிக்கிறதுக்கு கொஞ்சம் சௌகரியமாக இருக்கும்.
ஏருக்குள்ளார எல்லாமே குப்பை வாங்கினாலும் வாங்கிட்டு சுத்தமாக வாங்கிட்டு தான் வரோம். ஆனால் என்னென்னா வீட்டுக்கு வீடு வீடாக கொஞ்சம் சுத்தம் கொஞ்சம் தனித்தனியாக பிரித்து கொடுத்தாங்க கொஞ்சம் எங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குங்க சார். ஒரு வீட்டுக்கு போய் நின்னோமுன்னா கால் மணி நேரம் ஆகுதுங்க சார். அதுதான் நாங்களுக்கு சிரமையாக இருக்குது. அது பிரிக்கிறதுனால தனியுமே பிரிக்கணுங்க. துணிமணிலேருந்து இப்போ காய் இதுக்கு தனியாக, குப்பை தனியாக, க சவு காகிதம், பேப்பரு இதெல்லாம் தனித்தனியாக பிரிக்கணும் சார். அதுதான் இப்போ பெரிய இதாக இருக்குதுங்க சார். வேறு ஒன்றும் எங்களுக்கு கஷ்டம் இல்லை. நாங்கெல்லாம் அதையும் மீறி கூட நாங்கள் சுத்தம் பண்ணி கொடுக்கணும் சார். இவ்வளோ தூரம் இருந்து கூட சுத்தம் பண்ணி நல்லா பிரித்து நாங்கள் தரோங்க சார்.
நம் வீட்டு குப்பையை எடுத்து செல்பவரும் நம்மைப் போல ஒரு மனிதர்தான் என்ற நினைப்பு நிலைக்கும் போது தூய்மை பணியாளர்களின் எதிர்பார்ப்பு நிச்சயம் நிறைவேறும். சேலத்திலிருந்து ஜி. விஜயகுமார்.